ஏன் Osh University contact பண்ணணும் மேம் இப்போ மெடிக்கல் படிக்கணும்னா?
ஓகே ஓகே, நல்ல கொஷின். இதுக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எத்தனை யூனிவர்சிட்டி இது பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. இந்தியாவில் இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் இங்கேருந்து படிக்க போகிறாங்கன்னா திருப்பி அவங்க இந்தியாவுக்கு வந்தோடனே என்ன ஆகணும்னு நினைப்பாங்க? கண்டிப்பாக இங்கே கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணணுன்ற மாதிரி ஆசை இருக்கும்.
ம்
இல்லை வெளிநாட்டிலே நான் செட்டில் ஆக போகிறேன் அப்படின்றவங்களுக்கு தேவை கிடையாது. இந்தியாவுக்கு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தேவை. எந்த யூனிவர்சிட்டிலையுமே ஓன் அகாடமி கிடையாது. ஓன் அகாடமினா இந்த எக்ஸாம்க்காக நம்ம படிக்க வைக்கிறோம் தெரியுமா, இது ஒரு தனி கோச்சிங் மாதிரி நம்ம கொடுப்போம்.
ம் ஓகே,
இதுக்கான ஓன் அகாடமி எந்த யூனிவர்சிட்டிலையும் கிடையாது.
அதுவும் பேக்கேஜ்லேயே வந்துடும்.
ஆமா, அதுக்கு நம்ம தனி சார்ஜஸ் வாங்குறது கிடையாது.
ஓகே.
காலேஜ் ஃபீஸ் என்னவோ இதுக்கு தான் நம்ம ஃப்ரீயா தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்
இந்த அகாடமில ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்தே படிக்கிறாங்களா, படிச்சு நீங்க இந்தியாவுக்கு வந்துட்டீங்க, எக்ஸாம் எழுதுறீங்க, ஃபர்ஸ்ட் அட்டம்ல உங்களால பாஸ் ஆக முடியல, அப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா திருப்பி செகண்ட் அட்டம்க்கு நம்ம அகாடமி இருக்கு இல்லையா, அதுல ஃப்ரீயா சேர்ந்தே நீங்க படிச்சுக்கலாம்.
ம்.
உங்களை பாஸ் பண்ணி இங்க வேலையில உட்கார வைக்கிற வரைக்குமே நாங்க கூட இருப்போம். மத்த இது மாதிரி ஜஸ்ட் அட்மிஷன் போட்டோமா விட்டோமா அப்படின்ற மாதிரி இருக்காது. ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் ஆஃப் the journey வரை கூட இருப்போம்.